Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை ஏற்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே இப்படி அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரா. அப்பா, உம்முடைய பிரசன்னத்திலே ஆண்டவரா எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். குற்றங்களை குறைகள் எல்லாம் மன்னித்திருங்க ஆண்டவரா. பாவங்களை எல்லாம் குற்றமற கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரா. அப்பா, ஜெபத்திலே பயன்படுத்தப்படுகிற பாடல், வாசகங்கள், விண்ணப்பங்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரா. தேவரீர் பரிசுத்தப்படுத்துவீராக. உமக்கு சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரா. இந்த ஜெப வேளை முழுவதும் உம்முடைய பிரசன்னம் தங்கி இருப்பதாக. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரா. மேகஸ்தம்பமாய் காணப்பட்டதும் அக்கினி தூணாய் உண்டாயிருந்ததும் செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம் ஆண்டவரா. அப்பா, இந்த வேளையில கெஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரா. அப்பா, உடன்படிக்கை பேழைக்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம், அப்பா இந்த வேளையில் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவும் உடுக்க நல்ல உடையும் தங்க நல்ல உறைவிடமும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலனும் எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டிலே நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகத்துவம், வெளியில மேன்மையை கட்டளையிட்டு நடத்துகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே, நல்லவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இப்படி எங்களை நடத்துகிறதுனால நன்றி, நன்றி, நன்றி. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே எங்களுடைய உள்ளத்திலே எஸ் மகிழ்ச்சி நீங்க தான் அப்பா. எங்களுடைய இல்லத்தில் எல்லாமே நீங்க தான் ஆண்டவரே. உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, இல்லத்தில் எல்லாமே நீர்தானையா, என் உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, இல்லத்தில் எல்லாமே நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானே, ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம் நீர்தானே, ஜீவனுள்ள நாளெல்லாம். உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, இல்லத்தில் எல்லாமே நீர்தானையா, என் உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, இல்லத்தில் எல்லாமே நீர்தானையா. ஆமென் ஆண்டவரே. Yes mighty master, yes mighty Lord. ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய உள்ளத்தின் மகிழ்ச்சி நீங்க அப்பா. உங்களோடு கூட இருக்கிறோம், உங்களுக்கு பிரியமாய் நடக்க முயற்சிக்கிறோம். எங்களிடத்திலே நீங்க காணப்படுகிறீங்க, எங்களுக்குள்ளா இருக்கிற உம்மை நாங்கள் கண்டுகொள்ளுகிறோம் அப்பா. இந்த மேலான பாக்கியம் ஆண்டவரே, அதனால எங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி உண்டா இருக்கிறது. எங்களுடைய சகலவற்றிலும் எங்களுடைய தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற எண்ணம் உண்டாகிற பொழுது ஆண்டவரே, எங்களுடைய உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியில திளைக்கிறது ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்குள்ள இருக்கிறதினாலே ஆண்டவரே, உம்முடைய இல்லமாகி எங்களுடைய சரீரத்திலும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் இந்த உலகத்திலே தங்கியிருக்கிற கூடாரமாகிய இல்லத்திலும் ஆண்டவரே, எஸ் நீரே எங்களுக்கு காரணாக இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. அப்பா, அதனால எங்களுடைய தேவைகள் எல்லாம் நீர் தான் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஜீவன் நல்ல நாளெல்லாம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. என் தேவையெல்லாம் நீர்தானே, ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம் நீர்தானே, ஜீவனுள்ள நாளெல்லாம் வழிகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைத்தேன், வழிகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைத்தேன், என் சார்பில் செயலாற்றுகிறீர், எல்லாமே செய்து முடிக்கிறீர், என் சார்பில் செயலாற்றுகிறீர், எல்லாமே செய்து முடிக்கிறீர், என் தேவையெல்லாம் நீர்தானே, ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம். ஆமென் ஆண்டவரே, ஜீவனுள்ள நாளெல்லாம் உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, இல்லத்தின் எல்லாமே நீர்தானையா, என் உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, என் இல்லத்தின் வெளிச்சம் நீர்தானையா. ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி. Yes Holy Master, yes Holy Master, yes Holy Master. ஆமென் ஆண்டவரே. எஸ், வழிகள் அனைத்தையும் இடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. என் சார்பில் செயலாற்றுகிறீர் ஆண்டவரே. எஸ், எங்களுக்காய் செய்து முடிக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வழிகள் எல்லாம் உம்முடைய கண்களுக்கு முன்பே வெளிச்சமாயிருக்கிறது. எஸ், இந்த நாளிலும் நாங்கள் போகிற பாதைகளும் வழிகளும் ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஆண்டவரே, எங்களுடைய நோக்கங்களும் எல்லாம் உமக்கு வெளிச்சமாயிருக்கிறது. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மீண்டும் ஒரு தடவை ஆண்டவரே, எங்களுடைய வழிகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே எங்களுடைய வழிகள் ஆண்டவரே, எந்த நாளும் எங்களுடைய வழிகள் ஆண்டவரே, அப்பா நாங்கள் எங்களுடைய ஜீவனோடு இந்த தேசத்திலே இருக்கிற நாள் மட்டும், இந்த உலகத்திலே இருக்கிற நாள் மட்டும் ஆண்டவரே, எங்களுடைய வழிகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய வழிகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சார்பில் செயலாற்றுகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சார்பிலே சகலத்திற்கும் செயலாற்றி ஆண்டவரே, எல்லாமே செய்து முடிக்கிறீர்.
என் சார்பில் செயலாற்றுகிறீர், எல்லாமே செய்து முடிக்கிறீர். ஆமென். என் தேவையெல்லாம் நீர்தானே. ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம் நீர்தானே. ஆமென் ஆண்டவரே. ஜீவனுள்ள நாளெல்லாம் வழிகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைத்தேன். வழிகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைத்து என் சார்பில் செயலாற்றுகிறீர், எல்லாமே செய்து முடிக்கின்றீர். என் சார்பில் செயலாற்றுகிறீர், எல்லாமே செய்து முடிக்கிறீர். என் தேவையெல்லாம் நீர்தானே. ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம் நீர்தானே. ஜீவனுள்ள நாளெல்லாம் உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, இல்லத்தின் வெளிச்சம் நீர்தானையா, என் உள்ளத்தின் மகிழ்ச்சி நீர்தானையா, என் இல்லத்தின் வெளிச்சம் நீர்தானையா, என் உள்ளத்தின் மகிழ்ச்சி நீங்கதானையா, என் இல்லத்தின் வெளிச்சம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானே. ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம் நீர்தானே. எங்க ஜீவனுள்ள நாளெல்லாம். ஆமென் ஆண்டவரே, எங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆண்டவரே நீரே எங்களுடைய தேவை, நீரே எங்களுடைய தேவை. எங்களுக்குள்ள இருந்து ஆண்டவரே எங்களிடத்திலே செயலாற்றுகிறீர். நன்றி ஆண்டவரே. உம்மை மறந்து எங்களுடைய இஷ்டப்படி காரியங்களை நாங்கள் செய்யாதபடிக்கு தேவரீர் எங்களை வேலி அடைத்து காத்து கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவை, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் மைட்டி மாஸ்டர், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் மைட்டி லார்ட், நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவை.
A reading from the book of Prophet Jeremiah, chapter eighteen, verse eleven. Now therefore say to the people of Judah and the inhabitants of Jerusalem, thus says the Lord, Look, I am a potter shaping evil against you and devising a plan against you. Turn now, all of you, from your evil way and amend your ways and your doings. ஆகையால் இப்போது நீ யூதா நாட்டினரையும் எருசலேம் வாழ் மக்களையும் நோக்கி கூற வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே, உங்களுக்கு எதிராய் வரப்போகும் தீமைக்கு வடிவம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு எதிராய் ஒரு திட்டம் தீட்டுகிறேன். ஆதலால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தீய வழியிலிருந்து திரும்புங்கள். உங்கள் வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுங்கள். Yes, Lord, to speak the truth, we think that it is right and we do. And you know, Lord, where it ends up. Therefore, I raise my hands along with my brothers and sisters this morning. Commit all my ways unto thy mighty hand. Lord, take complete control, because if we do something against your plan, we are devising a plan against us, a plan of destruction. You are the potter. You devise a plan. You are residing inside us, and you know our intention and our ways and our paths. And if we plan to go against you unintentionally, inadvertently, yes, that's what the thing happens in our life, Lord. We think that it is right, and however, it definitely goes wrong. And therefore, every morning I come unto you praying the same thing, Lord. Yes, I commit all our ways unto thy mighty hand. I do not want to have any share in the injustice that happens around us. Trying to run away from the situation. Lord, however you know where we are caught and how we are entangled in those situations. I commit once again with my brothers and sisters and those who are listening to me. Take complete control, Lord. Set us free. Lead us in the most righteous path. Make us just like you. In the precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. எங்களுடைய வழிகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறோம் ஆண்டவரே. நாங்களே யூதா நாட்டினர், நாங்களே எருசலேம் வாழ் மக்கள். எஸ், நாங்கள் உம்முடைய வழிகளிலே செல்லாத பொழுது ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எதிராக தீமையை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறீங்க. Yes, that's true and we do believe. ஆனால் ஆண்டவரே, நாங்கள் செய்கிறதெல்லாம் நேர்த்தியானதும் சரியானதும் என்று நினைத்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. சரியான நோக்கம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் செய்கிறது சரியென நினைத்து செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்கள் எங்களுடைய கட்டுக்களுக்குள்ள அல்ல, எங்களுடைய நோக்கங்கள் எங்களுக்கு தெளிவில்லை, எல்லாம் உமக்கு வெளிச்சம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்றதெல்லாம் மாத்திரம் நாங்கள் தெளிவாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கையிலும் பிடியை விட்டு கொடுக்க மனதில்லாமல் எங்களுக்கு தெரிந்தவைகளை சரியென நினைத்து செய்து கொண்டிருக்கிறோம். தேவரீர் எங்களுடைய வழிகளை மாற்றுவீராக ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாமல் செய்கிற காரியங்கள் எங்களுக்கு தீமையாய் முடிகிறது என்று வேதத்திலே நாங்கள் இந்த நாளிலே கற்றுக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் அதை செய்கிறதில்லை, எங்களுக்கே நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை விடுதலை பண்ணுவீராக. சரியானதையும் நேர்த்தியானதையும் சத்தியமானதையும் செய்கிற கிருபையை அப்பா நீர் எங்களுக்கு தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எஸ், உமக்கு பிரியமான பாதையில நடத்துங்க. உம்மை போல மாத்திரம் மாற்றுங்க ஆண்டவரே, உம்மை போல மாத்திரம் மாற்றுங்க. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
வழி நடத்துங்க, உம்முடைய விருப்பம் போல வனைந்திடுங்க. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்க எங்களுடைய சந்ததியாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை உம்முடைய கண்களிலே பரிசுத்த குலம் என அறியப்படுகிற நல்ல பாக்கியத்தை தருவீராக ஆண்டவரே. எஸ், உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் நாங்கள் பரிசுத்தர்கள் எனப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து எங்களை உம்முடைய கரத்தின் எஸ் நல் கிரியைகளாய் மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறந்தாரையும் அவர்களுக்கு உண்டாகி இருக்கிறவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை பொறுப்பெடுத்து ஆண்டவரே உம்முடைய வழிகளிலே நடக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. எண்ணங்களையும் சிந்தனைகளையும் திருப்பி ஆண்டவரே தீய வழிகளில் விலகி ஆண்டவரே எஸ் வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுகிற கிருபையை அப்பா நீங்க தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவருடைய சந்ததியாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வழிகளிலே நடக்க தங்களுடைய செயல்களையும் வழிகளையும் திருத்திக் கொள்ளுகிற பாக்கியத்தை அப்பா நீர் தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிற சந்திக்கிற பழகுகிற எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்கள் உம்முடைய கண்களுக்கு தீய வழிகளிலே நடந்தால் ஆண்டவரே வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுகிற மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீங்க இந்த காலை வேளையில் அவர்கள் மத்தியில கட்டளையிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்கள், நாங்கள் பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நிலத்தை ஆளுகை செய்கிறவர்களும் தேசத்தை ஆளுகை செய்கிறவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆண்டவரே, தேசங்களிலும் நிலங்களிலும் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தங்களுடைய வயல் வழிகளையும் செயல்களையும் ஆண்டவரே உமக்கு ஏற்ற விதமாய் திருத்தி கொள்ளுகிற மேன்மையுள்ள பாக்கியத்தை நீங்க தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண ஆராதிக்க மீட்படைய வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. எஸ் லார்ட், ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே உமக்கு ஏற்றபடி ஆண்டவரே தங்களுடைய வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுகிற பாக்கியத்தை நீர் அவர்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. பக்த சபைகள், தங்கியிருக்கிற குருக்கள், அங்கே காணப்படுகிற கன்னியர், வேதியர், மூப்பர்கள், மேய்ப்பர்கள் என எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், உம்முடைய கண்களுக்கு ஏற்றபடி ஆண்டவரே தங்களுடைய வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுகிற ஓ நீர் பாக்கியத்தை தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் அவருடைய விண்ணப்பங்களுக்கு ஏற்ற ஆண்டவரே நல்ல பதிலை நீங்க தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு முட்டும் அடக்கி ஜெபங்களிலும் தபங்களிலும் காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, தேவரீர் முற்றிலுமாய் பிள்ளைகளை பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு ஏற்றபடி ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய வழிகளை திருத்திக் கொள்ள, அவர்கள் தங்களுடைய வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுகிற அந்த மேன்மையான பாக்கியத்தை அப்பா நீங்க தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபங்களில் நினைவு கூறுகிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்குவீராக, உம்முடைய பலத்தினால இடை கட்டுவீராக. எஸ், உமக்கு பிரியமான வழிகளிலே நடக்கவும் செயல்களை செய்யவும் ஆண்டவரே அவர்களை திருத்திக் கொள்ள தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ் ஆமே அப்பா உம்முடைய கரத்திலே ஆண்டவரே, எஸ் நோய்பட்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவமனையிலே அவஸ்தைப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, வீடுகளிலே மருத்துவமனைகளுக்கு செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நோய் இருக்கிறது என்ற அறிவே இல்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, திடீரென மரித்து போகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் அவர்களை இடை கட்டுவீராக ஆண்டவரே. தேவரீர் அவர்களை இடை கட்டுவீராக ஆண்டவரே. எஸ், அவர்களுக்கு சுகம் தருவீராக ஆண்டவரே. உம்முடைய வல்லமையை அவர்கள் மேல இறக்கி ஆண்டவரே. எஸ், சுகவீனமாயிருக்கிற ஒவ்வொரு பாகங்களும் ஆண்டவரே தேவரீருடைய நாமத்தினாலே உயிர் பெற்று எழும்பும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவரீருடைய நாமத்தினாலே அவைகள் உயிர் பெற்று எழும்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, நீர் அப்படி விடுதலை செய்கிறதுனால நன்றி. மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் செவிலியரையும் பணியாளர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தகுந்த ஞானத்தை தருவீராக. தவறுகள் நேராதபடிக்கு தேவரீர் அவருடைய ஞானங்களை வேலியடைத்து காக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி தேவரீர் செய்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அடிமை தளத்திலே மாட்டி கிடக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. போதைக்கு அடிமை ஆண்டவரே, எஸ், சினிமாவுக்கு அடிமை ஆண்டவரே, என்ன வித போதைக்கும் அடிமையா இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாங்களே அடிமை தளத்திலே மாட்டி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வீடுகளிலே அடிமைத்தளம், வேலை இடங்களிலே அடிமைத்தளம், சில சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமைத்தளம் என ஆண்டவரே அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓ, உலகத்திலே இதுவே சிறந்தது என்று சொல்லி மாட்டிக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. அடிமை தளத்திலிருந்து தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆண்டவரே, அப்பா நீங்க சுகமாய் பண்ணுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், இந்த வேளையிலும் குறிப்பாய் ஆண்டவரே கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட பெற்றோர் ஆண்டவரே, கைவிடப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, கைவிடப்பட்ட வாழ்க்கையின் துணைகள் ஆண்டவரே, எஸ், துணைகள் என்னவென்று அறியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தனிமையிலே தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆண்டவரே, தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆண்டவரே. எஸ், அவர்களுக்கு நீங்க ஆறுதலாயிருந்து அவர்களை சகல நிச்சயத்திலும் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மரண தருவாயில் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிக்கிற இந்த வேளையில மரணப்பட்டு போகிற ஆத்மாக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தற்கொலைக்கு நேராய் தீ விரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆண்டவரே ரட்சித்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. யாரும் நினையாத ஆத்துமாக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உத்தரிக்கிற ஸ்தலத்திலே அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. உம்முடைய நித்திய இளைப்பாற்றியை பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். வகுப்பறை, மேஜை, நாற்காலி, கூட படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பாதுகாத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மாட்சிமையுள்ள நாளாய், மகிமையும் மேன்மையும் உன்னதமும் உடையதாய், வனப்பும் செழிப்பும் உடையதாய், வலிமையும் வளமையும் உடையதாய் தேவரீர் மாற்றி இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்க எல்லோர் மேலும் ஆண்டவர் உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, இரக்கம் தந்து ஆண்டவரே எங்களை உம்முடைய கிரீடத்திலே நல் மணியாய் நீர் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.